வணக்கம்ப்பா, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கணும் நான் கடவுளை வேண்டிக்கிறேன் மக்களை மாதிரி. இப்போ இன்றைக்கி வீடியோக்குள்ளே போவோம். நான் இன்றைக்கி முளைச்சி ஒரு 5 நாள் ஆன கீரையை எனக்கு ஒரு ஆளுக்காக சமைக்கலான்ட்டு இன்றைக்கி தோட்டத்தில் இந்த கீரையை பறிச்சுட்டு வந்திருக்கேன். சாரணக்கீரை, சிவப்பு கீரை, இது கல்யாண கீரைன்னு சொல்லுவோம். சிறுகீரை மாதிரி இருக்கும், வெள்ளி வித்த கூறாகன்னு தெலுங்கில் சொல்லுவோம். இது அடுத்து இருக்குது புளிச்ச கீரை, இது அரைக்கீரை, முளைச்சி ஒரு 3-4 நாள் தான் இருக்கும். இது தண்டுக்கீரை, ஒரு வாரம் இருக்கலாம். இது வேணால் முளைச்சி ஒரு வாரம் இருக்கலாம். இந்த எல்லா கீரையும் ஒட்டுக்க சேர்த்து எனக்கு ஒரு ஆளுக்காக நான் இன்றைக்கி சமைக்கிறேன். அவங்களுக்கெல்லாம் இன்றைக்கி வேறு ரெசிபி. அதனால் இதை நான் எப்படி பண்ணுறேன்னு பாருங்கள். இது வந்து ஒரு 1/4 டம்ளர் தண்ணி போதும். கீரை கொஞ்சோட தானே, 1/4 டம்ளர் தண்ணி போதும். இந்த அளவுக்கு கீரையை தண்ணி பாயில் ஆனவுடனே கீரையை கழுவி சுத்தம் பண்ண கீரையை நம்ம அதில் சேர்த்து விடுவோம். இதுக்கு சின்ன வெங்காயம் ஒரு 2-3, ஒரு பச்சை மிளகாய் போட்டு அதை அதோட சேர்த்துக்கிடுவோம். அதுக்கப்புறம் சீரகம் ஒரு 1/4 ஸ்பூன், ஏன்னா கொஞ்சோண்டு கீரை தானே, இது ஒரு ஆள் சாப்பிட்ற அளவுக்கு தானே கீரை, அதனால் ஒரு 1/4 ஸ்பூன் ஜீரா நான் இதில் சேர்த்துக்க போகிறேன் பாருங்கள். ஒரு 1/4 ஸ்பூன் போதும். சீரகம் சேர்த்துட்டு இதை நம்ம வேக விடுவோம் நல்லா. இது ரொம்ப நேரம் எடுத்துக்காது, ஏன்னா முளைச்ச ஒரு 5-6 நாளைக்குள்ள கீரை தான். அப்படி ஒரு இனிப்பாக இருக்கும். நான் இது ஏற்கனவே பண்ணியிருக்கேன் ஒரு தடவை எனக்காக. இப்போ பாருங்கள், ஒரு 2 நிமிஷத்துல சுருளை வெந்துட்டு இப்போ நம்ம அதை சின்ன ஜாரில், ஒரு ஆளுக்குள்ளே தானே, சின்ன ஜாரில் போட்டு கிரைண்ட் பண்ணிப்போம். இதுக்கு ஒரே ஒரு வத்தல் கடுகு காயம் போட்டு தாளித்து கொட்டினோன்னா சூப்பரான ஒரு கீரை, ஃப்ரெஷ்ஷான கீரை ரெடி ஆயிரும். நான் கொஞ்சம் டேஸ்ட் பார்த்தேன், அவ்வளோ இனிப்பாக இருக்குது. Thanks for வாட்சிங்.